அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துல பிறந்த நோக்கமே எதற்காக என்றால், ஒரு நாள் நம்ம கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு விட்டுறதுக்கு அல்ல, நம்மளை வாழ்நாள் முழுவதும் நம்மளை ரட்சிப்பதற்காகவே கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்த நோக்கமே நம்மளை ரட்சிப்பதற்காக தான். இன்றைக்கு நீங்க எதற்கெல்லாம் நீங்க கவலையோடு வேதனையோடு, எனக்கு யாருமே இல்லையே, என்னை மீட்பதற்கு யாருமே இல்லையே, நான் ஒரு ஆழத்துல முழுங்கி கிடக்கிறேன், ஏதோ ஒரு சூழ்நிலை என்னை சூழ்ந்துடுச்சுன்னு என்று கலங்கியிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து பிறந்தது உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக பிறந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. நிச்சயமாக நீங்க எவ்வளவு ஒரு ஆழத்துல இருந்தாலும் அவர் எல்லாவற்றையும் மன்னித்து ரட்சிக்கிற ஒரு தேவ கிருபை உங்களுக்கு கொடுக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமா உங்களை ரட்சிப்பதற்கு கிறிஸ்து இயேசு உங்களோடு இருக்கிறார்.